புஷ்பா பார்ட் டூ ஆயிரம் கோடி ரூபாய் வசூலிச்சு சாதனை படைச்சிருக்கு. இப்போ ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை நெருங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த சாதனைக்கெல்லாம் மூல காரணமா இருக்கிறது ஹிந்தி சினிமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த தகவலை தான் நீங்க பார்க்க போறீங்க. ஹிந்தி சினிமா இதுவரை பார்க்காத மிக பிரம்மாண்ட படமா புஷ்பா பார்ட் டூவா பார்த்திருக்கு. அதனாலேயே வாரி குவிச்சுக்கிட்டு இருக்கு வசூல. இந்த திரைப்படம் இதுவரை ஆயிரம் கோடி ரூபாயை வசூலிச்சிருக்கு அப்படிங்கிறதுல அதுல பாதிக்கு மேல, அதாவது ஐநூற்று ஆறரை கோடி ரூபாய ஹிந்தியில மட்டுமே பத்து நாட்கள்ல வசூலிச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, சனிக்கிழமை முடிஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அந்த ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே புஷ்பா பார்ட் டூ ஹிந்தியில நூறு கோடி ரூபாயை வர வசூலிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஒட்டுமொத்தமா பதினோரு நாள் முடிவுல ஹிந்தியில மட்டுமே இந்த திரைப்படம் ஐநூத்தி அறுபத்தி ஒரு கோடியே ஐம்பது லட்ச ரூபா வர நெட் வசூலா வசூலிச்சிருக்கு அப்படின்னு தகவல் சொல்லப்படுது. இன்னும் ஒரு சில நாட்கள்ல ஒட்டு மொத்தமா உலகம் முழுவதும் இந்த திரைப்படம் ஆயிரத்தி ஐநூறு கோடியை கடங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதோட மட்டும் இல்லாம ஹிந்தியில மட்டுமே இந்த திரைப்படம் ஆயிரம் கோடி ரூபாயை நெருங்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தெலுங்கு சினிமாவா இருந்து பல மொழிகள்ல டப் செய்யப்பட்டு பேன் இண்டியா மூவியா வெளிவந்த இந்த திரைப்படம் ஆயிரம் கோடி ரூபாயை கடந்தது மட்டும் இல்லாம ஆயிரத்தி ஐநூறு கோடியை மிக குறுகிய காலத்திலேயே கடக்க போகுது. அது மட்டும் இல்லை, ஹிந்தியில மட்டுமே ஆயிரம் கோடி ரூபாயை நெருங்க போகுது அப்படிங்கிறது பாலிவுட்ல இருக்கவங்க எல்லாருமே வாயடைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே அட்லியோட இயக்கத்துல ஜவான் அந்த திரைப்படமும் நல்லா ஹிட்டா போயிட்டு இருந்துச்சு. அட்லி தமிழ்நாட்டுக்காரர், சென்னைக்காரர் அப்படிங்கிறப்போ South Indian movies, South Indian டைரக்டர்ஸை பாலிவுட்ல இருக்கவங்க எல்லாம் கண் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏற இப்போ அடுத்தடுத்து வாய்ப்புகளை தென்னிந்தியாவில் இருக்கிற படக்குழுவினருக்கு அதிகமாக கொடுக்கறதுக்கு தயாரிக்கிட்டே இருக்காங்கன்னு தான் சொல்லணும்.